நீ அறை வீட்டுக்குள்ள வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் நான் நினைக்கிறேன் நீ அழுகிற கண்ணீர் யாருக்கும் நினைக்கிறேன் இன்னைக்கு காலையில விடிஞ்ச நேரத்தில இது வரைக்கும் நீ எத்தனை பெருமை சூட்டிருப்ப எத்தனை சுவாசம் வெளியே வந்துச்சு உள்ள போச்சுங்கிறத கணக்கு அங்கு கேள் அவர் சொல்லுவார் நீ நினைப்பதற்கு மேலா நீ வேண்டுவதற்கு மேலா தருகிறேன் எல்லாரை அதிகமா கவலைப்படாதக்கா நீ ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ நினைப்பதை விட நீ வேண்டுவதை விட மேலா நினச்சு கூட பார்க்காம தருவார் என்ன